ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறுகீரை கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கழுவி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. ஒரு கப்பு தண்ணீரும் அரை கட்டு கீரையும் எடுத்திருக்கோம். இது கூட பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் பெருங்காயப்பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குக்கரை மூடி 3 விசில் எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா வெந்த பிறகு தாளிப்பு ரெடி பண்ண போகிறேன். இப்போது தாளிப்புக்கு என்ன போட போகிறேன்னா 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இட்டுட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் தாளிச்சாச்சு. தாளிச்சிட்டு வேக வச்சுருந்தா இந்த பருப்பு கூட இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காவை அரைச்சிக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 4 பச்சை மிளகாய் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த கீரையில் சேர்த்துப்போம். இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்குனா சிறுகீரை கூட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. பாய்.